முதல் வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க டாக்டர் மோனிஷா அரவிந்த், டெர்மட்டாலஜிஸ்ட். இன்னைக்கு நம்ம ஹெல்த் டிப்ல பார்க்க போறது ஹைப்பர் பிக்மெண்டேஷன். ஹைப்பர் பிக்மெண்டேஷன்னா என்னன்னு யோசிக்கிறீங்களா? அதாங்க கழுத்துல நம்மளுக்கு கருப்பா வரும்ல, அதை பத்தி தான். நிறைய பேர் என்கிட்ட வந்து இந்த கழுத்துல செயின் போடுறேன் டாக்டர், அதனாலதான் அது கருப்பாகுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது மட்டும் அதுக்கு காரணம் கிடையவே கிடையாதுங்க. இந்த கழுத்துல கருப்பா இருக்கிறதுக்கு இன்னும் நிறைய காரணம் இருக்கு. அதுல முக்கிய காரணம் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். அதாவது நம்மளுக்கு உடம்புல சுரக்கிற இன்சுலின் எங்கேயுமே உபயோகப்படாம போய் ஸ்கின்ல ஒர்க் ஆகுறது. இது எதனால ஆகுது தெரியுமா? நம்ம அந்த இன்சுலினை யூஸ் பண்ணாம இருக்கிறதுனால. அதாவது நோ பிசிக்கல் ஆக்டிவிட்டி, ஒர்க் அவுட்டே பண்றது இல்ல, உட்காந்துக்கிட்டே வேலை பார்க்கறோம், உட்காந்துட்டே ஒரு இடத்துக்கு போறோம், உட்காந்துக்கிட்டே ஒரு இடத்துல இருந்து வரோம். ஸோ பேசிக்கா நம்ம நடக்கிறது கம்மியானதுனால அந்த இன்சுலினும் நிறைய வந்துட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. இது இல்லாம நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸ், நிறைய வெளியில சாப்பிடுறது, நிறைய பிரியாணி சாப்பிடுறது, நிறைய junk foods, chaats, pizza, burger இந்த மாதிரி எடுக்கும்போது உங்களோட இன்சுலின் ரெசிஸ்டன்ஸஸ் கூட சேர்ந்து இன்னும் ஜாஸ்தி ஆகும். சுகர்ஸுமே உங்க இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை அதிகமாக்கும். நீங்க வெயிட் கூட கூட முன்னாடி இருந்ததை விட நீங்க கொஞ்சம் வெயிட் போடும் போதும் உங்க இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அதிகமாகும். அப்பவும் உங்களுக்கு இந்த மாதிரி பிக்மெண்டேஷன் வரலாம். இது கழுத்துல மட்டும் கிடையாது, உங்க முட்டியில, உங்க கால்ல, தைஸுக்கு நடுவுல, அண்டர் ஆர்ம்ஸ்ல இந்த மாதிரி பல ஏரியாக்கள்ல வரலாம். மோஸ்ட் ஆஃப் ஃபோல்ஸ்ல தான் இந்த பிக்மெண்டேஷன் அதிகமாகும். இது இல்லாம இந்த பிக்மெண்டேஷன் ஃப்ரிக்ஷன்னாலையும் வரலாம். ஃப்ரிக்ஷன் அப்படின்னா அதுல இடத்துல ஏதாவது ஒண்ணு போட்டு அறுத்துக்கிட்டே இருக்கிறது. ஸோ நீங்க தடியான செயின் போடும் போதோ இல்லைன்னா கயறு வந்துட்டு ரொம்ப வந்துட்டு திக்கா இருக்கு அப்படின்னாலும் உங்களுக்கு அதுல அரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. அதனால திரும்ப பிக்மெண்டேஷனும் வரலாம். எல்போஸ் நீஸ்ன்னு பார்க்கும்போது ரொம்ப முட்டி போட்டுட்டு வேலை செய்யறது, இல்லைன்னா டெஸ்க் ஜாப் நிறைய பண்றது, இந்த எல்போஸ் நிறைய யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த பிக்மெண்டேஷன் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கும். தைஸ் உராயும் போது அந்த ஃப்ரிக்ஷன் அதிகமாகும். இது குழந்தைங்கள்ல ரொம்ப சீக்கிரம் வரும். ஏன்னா அவங்க வந்து நிறைய அவங்க முட்டியையும் அவங்க எல்போஸையும் யூஸ் பண்ணுவாங்க. குழந்தைங்கள்லயும் இந்த பிக்மெண்டேஷன் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல வரலாம். குழந்தைங்கள்ல இந்த பிக்மெண்டேஷன் ரொம்ப அதிகமா இருக்கு நீங்க பார்க்கும்போது அதுக்கு என்ன கிரீம் போடலாம் அப்படிங்கறத யோசிக்கிறதுக்கு முன்னாடி உங்க குழந்தையோட சாப்பாடுல என்ன மாத்தலாங்கிறத யோசிங்க. ஏன்னா அங்கதான் தப்பு ஆரம்பிக்குது, அங்கதான் கரெக்ஷனும் ஆரம்பிக்கும். ஸோ உங்க குழந்தைக்கு பிசிக்கல் ஆக்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுங்க, ஸ்போர்ட்ஸ் விளையாட விடுங்க, அவங்க சும்மா உட்காந்துக்கிட்டே இருக்கிறத அவாய்ட் பண்ணுங்க, ரொம்ப நேரம் டிவி பார்க்கறத அவாய்ட் பண்ணுங்க. அவங்க ஃபுட்ல மெயினா ப்ரிசர்வ்டு ஃபுட்ஸ், ஜங்க் ஃபுட்ஸ், இந்த நிறைய பவுடர்ஸ் இதெல்லாம் கொடுக்கறத எடுங்க. நிறைய வீட்டுல சமைக்கிற சாப்பாடுகளை கொடுங்க, காய்கள் பழங்கள் நிறைய எடுத்துக்கட்டும். உங்க குழந்தையோட வெயிட்டை மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருங்க.
பிஎம்ஐயை கால்குலேட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ உங்களால அந்த பிக்மெண்டேஷனை சீக்கிரம் கம்மி பண்ண முடியும். இதே மாதிரி பிக்மெண்டேஷன் உங்க முகத்திலையும் வரதுக்கு சான்சஸ் இருக்கு. ஆனா அது எப்படி வரும் தெரியுங்களா? குட்டி குட்டி குட்டியா தோல் வந்துட்டு எக்ஸ்ட்ராவா வளர்ந்த மாதிரி வரும். அதை நம்ம ஸ்கின் டேக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். சில பேருக்கு அது வெளியில வரும், சில பேருக்கு அது ஒட்டி இருக்கும். பாக்குறதுக்கு உங்களுக்கு ஒரு மச்ச மாதிரி தான் இருக்கும். ஆனா இது ஸ்கின் டேக்கோட ஒரு வேரியண்டாவும் இருக்கலாம். இதுவும் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸுமே கனெக்டட் தான். இதுக்கு நான் வந்து பேக்கிங் சோடா போடுறேன், நான் வந்துட்டு டூத் பேஸ்ட் வைக்கிறேன், இந்த பிக்மெண்டேஷன் போயிடும், லெமன் போட்டு தேய்ச்சா இந்த பிக்மெண்டேஷன் போயிடும் நினைச்சு நீங்க பண்ணீங்கன்னா தேவையில்லாம அந்த இடத்தை இன்னும் இரிட்டேட் பண்ணி அந்த பிக்மெண்டேஷனை இன்னும் அதிகமாக தான் ஆக்க போறீங்க. இத பண்றதை விட்டுட்டு இன்னொரு விஷயம் நீங்க பண்ணலாம். அந்த ஏரியாவை நல்லா ஹைட்ரேட் பண்ணுங்க, நல்லா மாய்ஸ்சரைஸ் பண்ணுங்க. ஜிங்க் ஆக்சைடு அப்படிங்கிற கிரீம் இது சில சன்ஸ்கிரீன்ஸ்லயுமே இருக்கும். அதுல ஜிங்க் ஆக்சைடு இருக்கிற சன்ஸ்கிரீன்ஸ் எடுத்து நீங்க யூஸ் பண்ணலாம். ஸோ ஃப்ரிக்ஷன் கம்மியாகும். நீங்க செயின் போடுறதுனால அது வருதுன்னா அது கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க வெயிட்டை மானிட்டர் பண்ணி உங்க வெயிட்டை குறைங்க, உங்க ஐடியல் பிஎம்ஐக்குள்ள வாங்க, உங்க ஃபுட் ஹேபிட்ஸை மாத்துங்க. இதெல்லாம் பண்ணும்போது கண்டிப்பா உங்க பிக்மெண்டேஷன் கரெக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. உங்க கழுத்துல வரக்கூடிய பிக்மெண்டேஷன் இந்த ரெண்டு காரணங்களை தவிர அதிகமா வேர்க்கிறதுனாலயோ வெயில் படுறதுனாலயோ மெட்டல் செயின்ஸ்னாலையும் வரலாம். ஸோ இதெல்லாமும் நீங்க அவாய்ட் பண்றது பெட்டர். ஸோ உங்க பிக்மெண்டேஷன் கம்மியாகும். அண்டர் ஆர்ம்ஸ்ல வரக்கூடிய பிக்மெண்டேஷன் ஒரு காரணம் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், இன்னொன்னு ஃப்ரிக்ஷன். அண்டர் ஆர்ம்ஸ்ல எப்படி ஃப்ரிக்ஷன்? ஒன்னு தோல் உராயிறதுனால வரக்கூடிய ஃப்ரிக்ஷன், ரொம்ப டைட் ட்ரெஸ் போட்டீங்கன்னா அதனால வரக்கூடிய ஃப்ரிக்ஷன், அடிக்கடிக்கு ஷேவ் பண்ணும்போது வரக்கூடிய ஃப்ரிக்ஷன். இதுக்கு நீங்க அவாய்ட் பண்ணுறது லூஸ் ட்ரெஸ் போடுங்க, காட்டன் ட்ரெஸ் போடுங்க. ரொம்ப வேர்க்குதுன்னா ஒரு நாளைக்கு 2 தடவை குளிங்க. டஸ்டிங் பவுடர் யூஸ் பண்ணலாம் உங்களுக்கு ஃப்ரிக்ஷன் அவாய்ட் பண்றதுக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஜிங்க் ஆக்சைடு க்ரீமும் இங்க நீங்க யூஸ் பண்ணலாம். உங்க ஃப்ரிக்ஷனும் கம்மியாகும், பிக்மெண்டேஷனும் கம்மியாகும். அதிகமா ஃப்ரிக்ஷன் கொடுக்காம இருக்கிறதுக்கு ஷேவிங்கை ரெடியூஸ் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பிக்மெண்டேஷன் பத்தி பார்த்தோம். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு ஹெல்த் டிப்போட சந்திப்போம்.